ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரவீந்திர சந்திரசேகர் அவர்கள் உள்ளே வந்து ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் வந்து லீக் பண்ணியிருக்காரு. ஸோ மேபி கூடிய விரைவில் அவர் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு அப்பட்டமான ஒரு உண்மையை வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு உடச்சி ஒருத்தனை பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறது அன்ஃபேர். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை முத்து அழகாக கணிச்சான், எப்படி கணிச்சான் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக் மறந்துடாதீங்க. சரியா, வீடியோக்குள்ளே போகலாம். ரவீந்திர அவர்கள் டாப் ஃபைவ் யார் அப்படின்ற ப்ரெடிக்ஷன், யார் பெட்டி எடுப்பா அப்படிங்கிறது நம்ம எப்படி யோசிச்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஒரு ரிவ்யூவராகவே அவர் அப்படி போட்டு பயங்கரமாக அனலைஸ் பண்ணுவார். அப்படி இருக்கும்பொழுது ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகும்போது அந்த கண்டஸ்டண்ட்டு ரிவ்யூவர் உள்ளே இருப்பான், அதில் ஒளிஞ்சிட்டு இருப்பான். இவன் எடுக்கக்கூடாது, அவன் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் நமக்கும் இருக்கும். இப்போ நான் உள்ளே போனால் கூட அந்த கேம் தான் ஆடுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேம் தான் ரவீந்திரன் வந்து ஆடிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் பிக்பாஸ் வந்து இதை ரொம்ப சலுகையாக எடுத்து இதை வந்து அப்படியே விட்டுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது not fair அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்னப்பா நடந்துச்சு, யாருக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்றீங்களா? ஒன்றும் இல்லை, ராயனுக்கு தான் அந்த பிரச்சனை. என்ன அப்படின்னா, டாப் ஃபைவ் நீ உறுதியாக போயிடுவ, ஆனால் ஓட் பேங்க்கில் இருக்க ஒரு ஆள் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ அதை பண்ணே அப்படின்னா, நீ வந்து அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வெளியே போயிட்ட அப்படின்னா, ஒரு ஓட் பேங்க் இருக்கிற ஒன்று ஆள் உன்னோட அதிகமாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியே போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. உள்ளே நீ வெளியே போயிட்டுனா அவன் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ அதை யோசிச்சுக்கோ அப்படின்னா சொன்ன உடனே Rayan வந்து அது எனக்கும் புரியுது, பட் இருந்தாலும் நான் டாப் ஃபைவ் அப்படிங்கிறது அதுக்கடுத்து மக்கள்கிட்ட நான் விட போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை, அது நல்ல டெசிஷன் தான், அதில் நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. Because இப்போ அருண் வந்து நீ பெட்டி எடுத்துட்டேன்னா அருண் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படியே சொல்கிறாப்புல. பவித்ரா கூட எலிமினேட் ஆனால் கூட அருண் வந்து கண்டிப்பாக டாப் சிக்ஸோ டாப் ஃபைவோ உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ இப்போ பெட்டி எடுத்துனா ஒரு பர்சன் வந்து வித் ஓட் பேங்க், உன்னோட அதிகமாக ஓட் பேங்க் இருக்கிறவங்க உள்ளே போவாங்க, உனக்கு ஓட் பேங்கே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அவன் தெரிச்சிடறான், எனக்கு தெரியும் அதனால தான் நான் டிக்கெட் எடுத்தேன் அப்படின்னு அவனும் சொல்லிடுறான். எனக்கு அது வேணும் அந்த ஸ்பாட் அப்படின்ற மாதிரி Rayan வந்து சொல்கிறான். பட் அதுதான் எனக்கு வந்து பெருமை, டாப் ஃபைவ்ல இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான். இல்லைடா நீ டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிட்ட, டாப் ஃபைவ்ல போய் என்ன பண்ண போகிற, ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு நான் பெட்டி எடுத்துகிட்டு போகலாம்ல அப்படின்ற மாதிரி அடுத்து திருப்பி போடுறாரு. அப்போ அந்த டாப் ஃபைவ் அப்படிங்கிறதே ஒரு பெருமைங்கிறது தெரியல. எல்லா சீசன்லேயும் நீங்கள் மிச்சர் கண்டஸ்டன்ட்லாம் மறந்துடுவீங்க, ஆனால் டாப் ஃபைவ் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். எந்த சீசன்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா டக்குன்னு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பாயிண்ட்டு. ஸோ ஃபோர் சீசனில் யார் டக்குன்னு கேள சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு நம்ம சொல்லுவோம் ஆரி, பாலா, ரியோ, சோம்சேகர், ரம்யா பாண்டியன், அவ்வளோதான், டக்குன்னு அடிப்போம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீசன்லையும் டாப் ஃபைவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு ரிஸ்க் பண்ணுவாங்க. சரியா? இப்போ நீங்கள் போன சீசன் எடுத்துக்கோங்க, தினேஷ், ம் அர்ச்சனா, மணி, விஷ்ணு, டக்குன்னு வருதுல மாயா அப்படின்ட்டு. டாப் ஃபைவ்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது ரவீந்தர் வந்து அப்படி சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறாரு. Rayan வந்து பார்ஷியலி கன்வின்ஸ்டு மாதிரி தான் தெரியுது, ஃபுல்லாக கன்வின்ஸ் ஆகலை. பட் அவன் வந்து ஓகே புரியுது சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு கேமரா ஒரு இடத்துல பேன் ஆகுது. பார்த்தா முத்து, ரவீந்தர் எதுக்குள்ளே வந்திருக்காரு தெரியுமா அப்படின்றான். என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ரவீந்தர் வந்து இந்த மாதிரி கேம் அனலைஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, யார் வின்னர் யார் பெட்டிங்கிறது ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க மக்கள், அதில் கொஞ்சம் கேம் ஆடி அவரால் முடிஞ்சு நான் போய் அந்த டைமென்ஷனை மாற்றணுன்ற மாதிரி ரவி சார் வந்து ஒரு வேலை பண்ணுவார், அதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஓப்பன் அடிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் சிவகுமார்லாம் தன் மேல் ஒரு அலகேஷன் இருக்குது, அருணும் அதே மாதிரி தான் அவர் மேலே இருக்கிற ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணுறதுக்கு தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு கண்டஸ்டன்ஸும் அவங்களுடைய பேர் எப்படி வந்து வெளியே போயிருக்கு அதை ப்ரொஜெக்ட் பண்ணணும், இல்லை நல்லதாக ப்ரொஜெக்ட் பண்ணணும், இல்லை கெட்ட பேரை வந்து மாற்றணும், இல்லை கேம் அனலைஸ் பண்ணணும், கேம் வந்து ரிவ்யூ பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை கூட வந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரே போடா போட்டு முடிச்சு விட்டான் நம்ம முத்துக்குமாரா. வேறு லெவல் ப்ரெடிக்ஷனில் ரிவ்யூவராக அவர் ப்ரெடிக்ஷன் பண்ணுறது பெரிய மேட்ரு கிடையாது. பட் முத்துக்குமார் வந்து கண்டஸ்டன்ட் அதை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பிக்பாஸ் ரவீந்தர் அவர்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது ரொம்ப அன்ஃபேர், அன்எத்திக்கல். ஸோ சீக்கிரம் சொன்னால் மட்டும் பத்தாது, வார்னிங் கொடுத்தா வெளியே போயிடுவேன், கேட்ட திறந்து வைப்பேன், அதை பண்ணுங்கள் தயவு செஞ்சு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.